தன்னநானே தானே நானோ.
ஒளி வரும்போது இருளான எல்லாவற்றையும்
புதிய நாளுக்காக.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய்.
சூரியங்களான ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் கலை நிகழ்ச்சிகளின் மூலம் விருந்து தர தயாராக உள்ள நமது பள்ளியில் துள்ளித் திரியும் புள்ளிமான்களான மாணவ செல்வங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆனந்தமாய் பாடவா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். செங்கரும்ப வெட்டி வந்து முற்றத்திலே போடவா, முற்றத்திலே செங்கல் மேல பொங்கல்.
திருநாளாம் பொங்கல் பண்டிகை பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கைக்கேற்ப ஒவ்வொரு தமிழரும்
பொங்கலின் சிறப்பையும் மரபோடு இணைந்து அதனை போற்றி கொண்டாடும் அவசியத்தையும் கதிரவனை பார்த்து நன்றி சொல்வோம் என்று ஆடல் வழியாக வெளிப்படுத்த வருகின்றனர் நம் மாணவிகள்.
திருநாள்.
அர்த்தம் உள்ளதாக மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர் கரோலின், ஆசிரியர் ஜூலி, ஆசிரியர் சிவம்மா இவர்களுக்கு சிறப்பான பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கரவொலி எழுப்பி தெரிவிப்போம். குறைந்த நேரத்தில்.